தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும், இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் சென்னையில் எழும்பூர், ராயப்பேட்டை, அண்ணாசாலை, திருவல்லிக்கேணி, அண்ணாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சென்னை புறநகர் பகுதிகளான குன்றத்தூர், மாங்காடு, பூவிருந்தவல்லி, திருவேற்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. அதேபோல திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளான கோட்டூர், நீடாமங்கலம், கூத்தாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சம்பா நாற்று விடும் பணி மற்றும் நேரடி நெல் விதைப்பு பணிகளை தொடங்க இந்த மழை ஏதுவாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கின்றனர். மேலும் மானாவாரி பயிராக கம்பு பயிரிட்டுள்ள விவசாயிகளும் இந்த கனமழை காரணமாக மகிழ்ச்சியடைந்திருக்கின்றனர். தஞ்சையில் சுமார் ஒரு மணி நேரம் வெளுத்து வாங்கிய கனமழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மாரியம்மன் கோயில், சூரக்கோட்டை, புதிய பேருந்து நிலையம், திருமலை சமுத்திரம், திருக்கானூர்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் மழைநீர் வெள்ளம் போல் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர்.